உனக்கு ஒரு பையன் பிறந்து அந்த பையனுக்கு விதை கொட்டை இல்லாட்டாதான் நான் சொல்கிற விஷயம் உனக்கு புரியும். இது வந்து கடைசி விவசாயி படத்தில் அந்த தாத்தா வந்து ஒரு கடையில் போய் தக்காளி விதை வாங்குவார். அப்போது அந்த தாத்தா பேசுகிற டயலாக்கு தான் இது. கடைக்காரர் சொல்லுவார், இந்த விதையை விதைச்சாச்சுனங்கி உங்களுக்கு நிறைய தக்காளி கிடைக்கும், ஆனால் அந்த தக்காளியை போட்டு திரும்ப தக்காளியை செடியை உருவாக்க முடியாது, காரணம் இதில் விதையே இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஏன்னா அது ஹைப்ரிடு. அதே மாதிரி ஒரு சம்பவத்தை நான் நேற்றுக்கு நிஜத்தில் பார்த்தேன். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம் இது என்னன்னு, பாம்பு போல இருக்கு, என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பூ பூத்து பூவிலண்டு மூன்றே நாட்கள், வெறும் மூன்றே நாட்களான ஒரு காய். வெயில் காலங்களில் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு காய் இது. ஒரு கடையிலேருந்து அந்த நண்பர் வந்து இந்த விதையை வாங்கி விதைச்சிருக்காரு. விதைச்சி அறுவடைக்கு நாளாகும்போது பூ பூத்து பூவிலிருந்து வந்த மூன்றே நாட்களான காய். இது ஒரு ஹைபிரிட் காய். நான் முதல்ல உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன், ஒரு பையன் பிறந்து பையனுக்கு விதை கொட்டை இல்லைன்னா அப்போ தெரியும் உனக்கு நான் சொல்கிற விஷயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதே மாதிரி தான் இந்த இதுவும். இது வந்து ஒன்றுமே இல்லை, வெள்ளரி பிஞ்சு. வெள்ளரி பிஞ்சு நம்ம வெயில் காலங்கள்ல எல்லாம் சாப்பிடுவோம் இல்லை, அந்த வெள்ளரி பிஞ்சு தான் இது. புடலங்கானெல்லாம் நினச்சிடாதீங்க. மூன்றே நாட்களான பூ பூத்து பிஞ்சு வெளியில் வந்து மூன்று நாட்களான வெள்ளரி பிஞ்சு இது. அவர் தெரியாமல் நட்டது தான். கடையில் விற்று மாற்றி கொடுத்துட்டாங்க. மாற்றி கொடுத்து இலைகள் எல்லாம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் காய் வரும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. எப்படி பாம்பு மாதிரி இருக்கா, பாம்பு மாதிரி இருக்கா? நான் கூட முதல்ல இது என்னென்ன புடலங்காய் இப்படி இருக்குன்னு தான் நான் கேட்டேன். ஆனால் இது புடலங்காய் இல்லை, இது ஹைபிரிட் வெள்ளரிக்காய். போகிற போக்கில் விதை இல்லாதான் எல்லா காயும் விதை இல்லாமல் தான் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இதை பார்க்கும்போது சிரிக்கிறதா இல்லை நாளைய ஜெனரேஷனை பார்த்து ஃபீல் பண்ணுறதான்னு தெரியலை. இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா எல்லாமே செயற் செயற்கையாக மாறிடும்.
இயற்கையாக நம்ம நாட்டு ரகங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. விவசாயிகளை எல்லாம் கொஞ்சம் பாருங்க. இது என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. அவர் ஒரு அரை ஏக்கரில் பயிரிட்டிருக்காரு. வெள்ளரி பிஞ்சுன்னு நினச்சி பயிரிட்டது அரை ஏக்கர். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதை கடையில் கொண்டு கொடுத்தா எவனும் வாங்க கூட மாட்டேங்கிறான், என்னது இது இப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. நான் இதை கட் பண்ணி சாப்பிட்ட பார்த்தா அதே வெள்ளரிக்காய் தான். மூன்று நாள்ல இப்படி இருக்குன்னா இன்னும் ஒரு நாலு நாள் கூட போச்சுன்னாங்கி இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உலகம் போகிற பார்க்க பார்த்துடுங்க. ஹைப்ரிடு பளபளப்பாக இருக்கணும், அதிக சுவையாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும், இனிப்பாக இருக்கணும்னு அப்படியெல்லாம் நினச்சி போயிட்டீங்கன்னா ஒரு வெள்ளரி பிஞ்சு, ஒரு ஜான் நீளத்தில் கிடக்கிற வெள்ளரி பிஞ்சு இன்னைக்கு இரண்டு முழங்களில் கிடக்கிறது. ரெண்டு முழம் கிட்டத்தட்ட இது எப்படியோ ஒன்று ரெண்டு ரெண்டரை அடி இருக்கும் போதே இருக்கு. பார்த்து கவனமாக இருங்க. நாளைக்கு எது வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் மாறலாம். வெள்ளரி பிஞ்சு, பிஞ்சு வெள்ளரிக்காய்.